பிறக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகிய குருவே ராசியை பார்க்கிறார் சனி நாலாம் இடத்துல இருக்கிறார் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் கேது ஒன்பதாம் இடத்துல நீடித்திருக்கிறார் அதில் எந்த விதத்துலயும் மாற்றம் இல்லை சரி மாத கிரகம் ஆகிய ராஜோக அதிபதியாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மிடலுக்கு அப்புறம் எந்த சில பண விஷயத்திலையும் உறவுகள் விஷயத்திலையும் வேலை தொழில் விஷயத்திலையும் படிப்பு விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பை அமைப்பு தனுசு ராசிக்காரர்காம் இடத்துல கேதுவும் மூன்றாம் இடத்துல ராக இருக்கிறதுனா என்னன்னா இளைய சகோதர சகோதரி கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருந்து நீங்க என்ன மாதிரி முயற்சிகள்லாம் போட்டீங்களோ அது எல்லாமே மாறி அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வணக்கம் ரிஃப்ளெக்ட் ஆன் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் சயின் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த என்ன பார்க்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில தேவையில்லாத அதாவது மிகைப்படுத்தி சொல்றது பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த முறையில் கர்மா எப்படி செயல்பட போகுது எதையும் மிகைப்படுத்தாமல் நம்ம பார்க்க போறோம் அந்த அடிப்படையில் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி ஆகிய குருவே ராசியை பார்க்கிறார் சனி நாலாம் இடத்துல இருக்கிறார் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் கேது ஒன்பதாம் இடத்துல நீடித்திருக்கிறார் அதுல எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை சரி மாத கிரகம் ஆகிய ராஜோக அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மிடலுக்கு அப்புறம் செகண்ட் தேர்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய மாற்றம் என்னன்னா இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் மாறி குரு பார்வை பெறுகிறார்கள் அதே சமயத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாமே வந்து மாதம் செகண்ட் வீக் தேர்ட் வீக்ல வந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு மாறார்கள் இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு தான் மாறினாலும் குருவின் பார்வை பெறுகிறார்கள் இதுவரை வந்து உங்களுடைய பண விஷயத்துல வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகள் சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் பண விஷயம் வந்து வரவேண்டிய பணம் வராமல் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு போர்ஷன் ஆஃப் த அமௌண்ட் வரக்கூடிய அமைப்புகள் எப்போவோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது யாருக்கோ கொடுத்த அமௌண்ட் திருப்பி வர்றது இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வர்றது நம்ம ஒரு மாதிரி சைடு இன்கம் வர்றது அதே சமயத்துல கொஞ்சம் சில கடன் பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கிறது அது மாதிரி சில விஷயங்கள் பாசிட்டிவான சில விஷயங்கள் இடம் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள் ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த உச்ச செவ்வாய் வந்து குருவின் பார்வை பெறுவதனால நல்ல அமைப்புகள் உருக்கு எப்பவுமே ராஜோகாதிபதி வந்து முதல் ரெண்டு வாரம் உச்சம் பெற்றிருக்கிறது நம்ம ஒரு நல்ல அமைப்பு ஏன்னா தனுசு ராசிக்கு செவ்வாய் முக்கியமான கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு பூமி பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்ரிங் விளையாட்டு மெடிக்கல் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதுவும் இல்லாமல் ராசி குரு பார்க்கறதுனால எல்லாமே சமாளிச்சுக்கிற அளவுக்கு இருக்கும் சனியும் பத்தாம் பார்வையா பார்க்கறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு வேலை பலுவெல்லாம் அதிகமாக அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்துல வந்து அப்பப்போ வந்து கேளிக்கைக்காக சேர்றது நல்லா டைம் ஸ்பென்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லா வயதினருக்குமே ஓரளவுக்கு ரிலாக்ஸிங் விஷயங்கள் இருக்கு ஏன்னா குரு ராசியை பார்க்கும் பொழுது என்னதான் சில பண விஷயத்திலையும் உறவுகள் விஷயத்திலையும் வேலை தொழில் விஷயத்திலையும் படிப்பு விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு ராசி ராசிக்காரருக்கு நீடித்து இருக்குது ஒன்பதாம் இடத்துல கேது இதுவும் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது என்னன்னா இளைய சகோதர சகோதரர்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்பாவின் உடல் நலத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சரியாகலாம் அது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கு வெளிநாடு போகணும் வெளிநாடு போக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு டக்குனு டிராவல் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வேலை விஷயமாக போகக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் உண்டு ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த ராஜோகாதிபதி வலுத்து அதே சமயத்தில் ராசியை குரு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நீங்க என்ன மாற முயற்சிகள் எல்லாம் போட்டீங்களோ அது எல்லாமே மாறி அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுத்தது நெக்ஸ்ட் வரக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் நடந்து ஏறியது அப்படிங்கறதை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக செவ்வாய் புதன் சுக்கரன் சூரிய பயிற்சிகள் வந்து மாதத்தின் நடுவுல நடக்கிறது பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதுவரை வராத பணமெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது பெறுவது இன்கம் ஷேர் மார்க்கெட் ரியல் எஸ்டேட் மூலமாக சில லாபங்கள் பெறுவது திருமண விஷயங்கள் திருமண தடைகளா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒன்று நடக்கிறது இடம் மட்டு இடம் மாறுறது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிறது ஒரு விஷயத்தை கொடுத்து இன்னொரு விஷயம் வாங்குவது பழசை கொடுத்து புதுசு வாங்குறது வண்டி வாகனத்தை அப்கிரேட் பண்றது அது மாதிரி நல்ல ஒரு சுகத்துவமான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு தொழில் மேன்மை உண்டு படிக்கிற மாணவர்களும் பாத்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் அப்படி இப்படி படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ என்ன படிக்கணும் என்ன மாதிரி ஒரு ஃபீல்டு அவங்க சூஸ் பண்ணுங்கிறதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குதுங்க ஸோ இதுதான் வந்து தனுசு ராசியான காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி பொதுவான பலன்கள் உள்ள உங்களுடைய ஜென்ம டைமில் அதாவது எந்த நேரத்தில் பிறந்தீங்க எந்த தேதியில் பிறந்தீங்க எந்த ஊரில் பிறந்தீங்கிறத கொடுத்தா எந்த மாதிரி ஜாதகம் வருது எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது போட்டு இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகள் வந்து சிறப்பான தசாபுக்திகளாக யோகமான தசாபுக்திகளாக போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசைகள் சுமாரான தசைகளாக பலன்கள் யோகமான தசைகள் நடக்கும் பொழுது யோகமாகவும் அதிகமாகவும் கொஞ்சம் சுமாரான தசைகள் நடக்கும் பொழுது சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாமா இருக்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கணும் இப்ப நம்ம சொன்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதோட கோச்சார் பலன் ஒரு பொதுவான பலன் ஒரு முப்பது நாற்பது சதவீதம் தான் பாதிக்குமே ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபக்திகள் போயிட்டு இருக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது எந்த மாதிரி கிரகங்கள் வலிமையாக இருக்கு ஸ்தான பலம் எப்படி இருக்கு திக் எப்படி இருக்கு திரிக் பலம் எப்படி இருக்குது எந்தெந்த கிரகத்தை எந்தெந்த கிரகம் கனெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற தான் உங்களுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி சாட் அங்கதான் உங்களுக்கு கர்மாவும் ஜாதகமும் கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறவே மாறாத தசா புக்திகளும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய கோச்சார அமைப்பு ரெண்டையுமே சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் அதாவது அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டம் இரண்டு மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு ஒரு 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 வருடம் எப்படி இருக்கு நம்மளோட வாழ்க்கை எப்படி வந்து செயல்பட போகிறதுங்கிற மாற விஷயங்கள் சயின்டிபிக் வேதி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம வந்து பரிகாரங்கள் அங்க போனால் இங்க போனா இது நடக்கும் அங்க நடக்கும் இல்லாம எது மாதிரி நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்து அதுக்கு தகுந்தமாற நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்து கொண்டு அதுக்கு தகுந்தமான திட்டங்களை தீட்டி அதுக்கு தகுந்த டைம்ல நாம் அந்த முயற்சிகளை செய்யுமே ஆனால் தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து ராங் டைரக்ஷன்ல சில நேரம் போய் நம்மளுடைய விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை நாமளே கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படி பண்ணாமல் கரெக்டான பாதையில் எந்த விதத்திலும் பண வரையங்கள் சமய வரையங்களை தவிர்க்காம தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு எந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இருக்கிறது எந்த துறை நமக்கு பிராப்தம் என்ன மாதிரி படிப்பு நமக்கு நல்லா வரும் எதில நம்ம ஷைன் ஆகும் எது மாதிரி நமக்கு வேலையா தொழிலா கார்பரேட்டா பிரைவேட்டா அரசு சார்ந்த விஷயமா எந்த துறை நமக்கு நல்லா இருக்குங்கிறதெல்லாம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமாக நம்ம எடுத்துக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை பயணங்களை நாம வந்து முடிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போனோம்னா வாழ்க்கையில் எளிதில் எந்த விதத்திலும் தேவையற்ற டைம் நம்மளுடைய ஆகாத விஷயங்கள் சில பேர்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரவே அவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவாத சில தொழில்களை செய்து கடன் பட்டு அந்த கடனிலிருந்து மீண்டுவதற்கு நம்ம போராடி கொள்ளி அமைப்பு இருக்கோம் அவங்க முதலே வந்து எந்த நேரத்தை செய்யலாம் எந்த டைமில் நம்ம அந்த செய்யலாம் எந்த தொழில் நமக்கு ஒத்துக்கோங்கிற மாதிரி விஷயங்களை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்திருந்தால் இது மாதிரி தேவையற்ற பொருள் எல்லாம் தவிர்த்துருக்கலாம் ஸோ அந்த விதத்தில் வந்து உத்வேகம் செய்யக்கூடிய ஒரு கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய பிராப்தத்தை நாமளே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரம் ஆகிய இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் அடிப்படையில் நாம் பார்த்து எந்த விதத்திலேயும் நம்ம மூலமுடிப்பில் போகாமல் போகும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே நாமளே அறிந்து நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிறது தெரிந்து அதுக்கு தெரிந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்